ஆர்ச் கொடுத்துருப்போம் அப்புறம் நம்ம நிண்டு பேசிட்டு இருக்க ரோடு வந்து தேர்ட்டி த்ரீ பீட் ரோடு தேர்ட்டி ஃபிட் ரோட் இருக்கு இன்னொரு தேர்ட்டி ஃபிட் ரோட் இருக்கு ரோட்ல நம்ம நிக்கறதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து டிரைனேஜ் ஜேஸ் வாட்டர் வெளியில போகும் ப்ளஸ் ரெயின் வாட்டர் வெளியில போகும் ரெயின் வாட்ரு வந்து நல்லா வெளிய போய்ட்டு வெளியே மழை பெஞ்சிருச்சு ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது சோ அந்த மாதிரியான ஒரு இது அது இல்லாம ஒரு ஓவர் ஹெட் அஞ்சு லிட்டர் வந்து நாப்பது லிட்டர் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் குடுத்துருப்போம் அப்புறம் ரோட்ல ரெண்டு சைடுமே நல்லா கிரீனரியா நம்ம ட்ரீ பிளாண்டேஷன் பண்ணிருக்கோம்

மல்டி சிவா நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ கூட சார் சார் இருக்காங்க இருந்தாலே வந்து கோயம்புத்தூர்ல ஒரு பெஸ்டான ப்ராபர்ட்டி சூப்பரா நீங்க எப்படி இருக்கீங்க சூப்பரா இருக்கு சார் சார் நம்ம நம்ம எங்க வந்திருக்கோம் ஆக்சுவலி ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டி பேர் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஓகே மல்டி சிவா பத்தி சொல்லுறேன் இது ஒரு டெஸ்ட் இருக்குறேன் கிடையாது இந்த சேனல் மூலம் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க ஆனா என்னன்னா கஸ்டமர் வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை தேடி எடுக்கணும் அப்படின்னா இந்த சேனல் ரொம்ப இருக்கு ஏன்னா இந்த சேனல் மூலம் பேர் வாங்கியிருக்காங்க நீங்க கோயம்புத்தூர்ல ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த சேனல சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னா ஸ்பெஷலி கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளைய ரோடு இந்த கிளைமேட் பாக்கும்போது இப்பதான் மழை வந்து என்னன்னா கோயம்புத்தூர் ஹீட்டா தான் இருக்கும் ஹாட்டா தான் இருக்கும் ஆனா இது வந்து மேட்டுப்பாளைய ரோடுங்கிறதுனால கொஞ்சம் சில்னஸா இருக்கும் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல வீரமாண்டிங்கிற லொகேஷன் இது வந்து எங்க இருக்குன்னா மேட்டுப்பாளைய ரோட்ல துடியோ அதுக்கடுத்து பெரியாரக்கன் பழம் அதுக்கடுத்து வீரபாண்டி சோ வீரபாண்டியில ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராபர்ட்டி லான்ச் பண்ணிருக்கோம் லான்ச் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டூ மந்த்ஸ் ஆயிடுச்சுங்க நிறைய கொஞ்சம் சைட்ஸ்கள் புக் ஆகி வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இது ரெசிடென்ஷியல் ஏரியா கூட இருக்கிறதுனால நிறைய பேர் வீடா தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க இண்டிவிஜுவல் போரல் போட்டிருக்காங்க இபி லைன் எடுத்திருக்காங்க இபி கனெக்ஷன் ஸோ எல்லா பண்ண ப்ராப்பரா கொண்டு வந்தோம் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா முன்னாடி கிராண்டான ஆர்ஸ் கொடுத்துருக்கோம் அப்புறம் நம்ம நின்று பேசிட்டு இருக்க ரோடு வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு தேர்ட்டி ஃபீட் ரோடு இருக்கு இன்னொரு தேர்ட்டி ஃபீட் ரோடு இருக்கு ரோட்ல நம்ம நிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து டிரைனேஜ் வாட்டர் வெளியில போகும் ரெயின் வெளியில வந்து நல்லா வாட்டரும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது சோ அந்த மாதிரியான ஒரு இது அது இல்லாம ஒரு ஓவர் ஹெட் டேங் லிட்டர் வந்து நாற்பது லிட்டர் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்திருக்கோம் அப்புறம் ரோட்ல ரெண்டு சைடுமே நல்லா கிரீனரியா நம்ம ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிருக்கோம் சோ அது நீங்க தாராளமா பாக்கலாம் அது இல்லாம ஒவ்வொரு தான் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்திருக்கோம் இது வந்து போர் வாட்டர் கனெக்ஷன் அது இல்லாம நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்கு டாக்ஸ் போட்டா நல்ல தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்கலாம் அது போக இண்டிவிஜுவல் போர் நிறைய போட்டுருக்காங்க இங்க வந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது அடியில நல்லா தண்ணி வாட்டர் சோர்ஸ் சூப்பரா இருக்கு ஏன்னா புள்ளி ரெசினி ஏரியா தென்னை மருந்து அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால சூப்பரான ஒரு லொகேஷன் சோ இந்த ப்ராபர்ட்டி நீங்க வீடு கட்டி உடனே கூடி வர்ற மாதிரி எல்லா அமிட்டிஸ்மே ப்ராப்பரா டெவலப் பண்ணி ரெடியா இருக்கு அதே மாதிரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் அதாவது காந்திபுரம் ரயில்வே ஸ்டேஷன் மேட்டுப்பாளையம் இங்கிருந்து வந்தாலும் நம்ம சைட்டுக்கு முன்னாடி நீங்க அந்த பேக்கரி பஸ் ஸ்டாப் அதான் வீரபாண்டி பஸ் ஸ்டாப் அங்க இறங்குனீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம சைட்டுக்கு வந்துடலாம் நீங்க இப்போ காந்திபுரத்துல வேலைக்கு போறீங்க ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வேலைக்கு போறேன் இல்ல சிட்டிக்கு உள்ள வேலைக்கு போறனாலும் நம்ம சைட்லேருந்து ஒரே பஸ்ல வேலைக்கு போயிட்டு பஸ்லயே வந்துடலாம் அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இவ்வளவு டெவலப்மெண்ட்டோட பண்ணிருந்தாலும் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணி நிறைய அக்சஸ்பிலிட்டியோட இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் பட்ஜெட் வந்து ஒரு காமனான பட்ஜெட் தான் கொடுத்துருக்கும் இதுக்குள்ள நிறைய பேர் ரெசிடன்சியல் ஏரியா இருக்க வீடா தான் கட்டுறாங்க ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒரு ஒன்றரை நாலு லட்சம் கொடுத்துட்டு இருக்கும் டபுள் பெட்ரூம் வீடு ஒரு ரெண்டரசன்ல முப்பத்தி ஒன்பது லட்சம் விலந்து குடுத்துட்டு இருக்கும் ஒரு டிரிபிள் பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் வீடு கீழே ஒரு பெட்ரூம் மேல ரெண்டு பெட்ரூம் அந்த மாதிரி ஒரு நாப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் குடுத்துட்டு இருக்கும் போர் பெட்ரூம் வீடு ஒரு ஐம்பத்தாறு லட்ச ரூபாய் குடுத்துட்டு இருக்கும் இந்த பட்ஜெட்ட நீங்க இந்த வீரபாணி லொகேஷனுக்குள்ள வேற எங்க வேணாலும் செக் பண்ணி பாத்துங்க நான் சொன்ன டெவலப்மெண்ட் எல்லாம் இருக்கான்னு பாக்கணும் நீங்க ஒரு கஸ்டமர்ஸ் வீடு பாக்கும்போது பக்கத்துல ரேட்ட விசாரிச்சு சார் கம்மியா இருக்கு அப்படி இல்ல ரேட் செக் பண்ணும்போது நம்ம எப்படி பாக்கணும்னா நான் சொன்ன இந்த தேர்ட்டி ஃபீட் ரோடு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இபி கனெக்ஷன் வாட்டர் கனெக்ஷன் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கா செக்யூரிட்டி ஆர் சிசிடிவி செல்வன்ஸ் இதெல்லாம் இந்த பட்ஜெட்ல குடுக்கறாங்களானு பாக்கணும் சோ பெசிலிட்டிஸ் இந்த பைசு குடுக்க இப்ப ஒரு கஸ்டமர் வீடு வாங்கும்போது என்ன பாக்குறாங்கன்னா நம்ம குழந்தை விளையாடுறது ஒரு பார்க் இருக்கா சேஃப்டிக்கு சிசிடிவி இருக்கா என்ட்ரன்ஸ் எல்லாம் ஒரு கிராண்டான ஆர்ட்ஸ் இருக்கா இது எல்லாமே பாக்குறாங்க அப்படி நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் சிட்டில மட்டும் தான் நீங்க டெஃபினெட்லி வாங்குவீங்க சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்க காங்கிரீட் ஒர்க் இன்னைக்கு ஒரு போர் போட்டாங்க வாட்டர் ஸ்கஸ்ட் எல்லாமே இங்க ஆல்ரெடி வந்துருச்சு சோ அதனால நீங்க ஒரு வீடு கட்டி உடனே குடிவரணும் எல்லா வசதியுமே பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க இந்த நெக்ஸ்ட் சிட்டி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி பட்ஜெட் நான் திரும்ப சொல்லிக்கிறேன் சிங்கிள் பெட்ரூம் இருபத்தி நாலு லட்ச ரூபா டபுள் பெட்ரூம் ரெண்டரை சென்ட்ல இடம் வீடு எல்லாமே சேர்த்து முப்பத்தி ஒன்பது லட்ச ரூபா ட்ரிபிள் பெட்ரூம் டூ பிளஸ் வீடு நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா ஃபோர் பெட்ரோம் ஐம்பத்தாறு லட்சம் ரூபா இந்த பட்ஜெட்டாக நீங்கள் நியர்பை செக் பண்ணிட்டு கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டீ புக் பண்ணிக்கலாம் ஓகே லேண்டு மட்டும் வாங்க முடியுமா சார் தாராளமாக வாங்கிக்கலாம் ஸோ நிறைய பேருக்கு வீடு கட்டணும்ங்கிறது ஒரு கனவு ஆனால் அவங்க உடனே கட்டி குடி வர மாட்டாங்க சென்னையில் இருப்பாங்க பெங்களூர் இருப்பாங்க பட் ஆனால் கோயம்புத்தூரில் ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் ஆனால் லேண்ட் வேல்யூ அப்ரேஷன் ஆகிட்டே இருக்கும் ஸோ அப்படின்னா ஒரு சின்னதாக இடம் வாங்கி வச்சுக்கலாம் ஒரு லோன் போட்டு கூட தாராளமாக வாங்கிக்கலாம் ஸோ சென்ட் வந்து நைன் பாயிண்ட் நைனுக்கு கொடுத்துருக்கோம் ஃப்ரீ லேண்டிங்கும் ஒம்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு சென்ட் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஸோ மினிமம் நீங்க ஒரு ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் ரெண்டரசு வாங்கிக்கலாம் ஸோ ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் எண்பது பர்சன்ட் பிளாட்டுக்கு லோன் வாங்கிக்கலாம் பிளாட்டுக்கு லோனி ல தராங்க பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஹெச்டிஎஃப்சி சி ஸோ எல்லா பேங்க்லயுமே லோன் தராங்க ஸோ ஒரு முன்புங்கிறது ஒரு த்ரீ டூ ஃபோர் லேக்ஸ் கையில வச்சிருந்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட் பிளாட்டு கூட வாங்கிக்கலாம் மாசம் அப்ராக்சிமேட்டா சொல்ல போனோம்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பதாயிரம் இஎம்ஐ வரும் பிளாட் வாங்குற மாதிரி தான் லோன் பேசி தரமாயிருக்கும் ஏன்னா சைட் வந்து டிடிசிபி ரப்ரூவல் அப்புறம் வீரபாண்டி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறது வந்து வீரபாண்டி பேருராட்சி இருக்கு அதனால லோன் தாராளமா கிடைக்கும் அதனால நீங்க பிளாட்டோ வேணாலும் வாங்கிக்கலாம் கன்ஸ்ட்ரக்ஷனை பத்தி நான் சொல்லி ஆகணும் என்னன்னா இன்னைக்கு கோயம்புத்தூருக்குள்ள நிறைய பேர் வீடு கட்டி கொடுக்கறாங்க ஆனா நீங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம பண்ணி குடுக்குறது வந்து ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க வெளியில எங்க வேணாலும் செக் பண்ணி பாருங்க ரெண்டாயிரம் ரூபாயில உங்களுக்கு பட்டி பெயிண்ட் பிளம்பிங் வயரிங் வாட்டர் டேங்கு செப்டி டேங்கு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கஸ்டமைஸில் பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே செங்கல் வச்சு தான் கட்டி கொடுக்குறோம் ராம்கோ செட்டிநாடு அந்த மாதிரி சிமெண்ட் போட்டு தான் யூஸ் பண்ணுறோம் பில்லர் பதினாறு ப்ராடு போட்டு தான் கட்டுறோம் நம்ம இருக்க பில்டிங்கை நீங்கள் லைவாக பார்க்கலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு உங்கள்கிட்ட ஒர்க் முடிச்சிட்டு பேமெண்ட் வாங்கிக்குவோம் ஓகே மற்றவங்க மாதிரி அட்வான்ஸ் வாங்கிட்டு வீடு கட்டுறது கிடையாது இப்போ நம்ம கோயம்புத்தூரில் ஒரு பன்னெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குது மேட்டுப்பாளையம் ரோடு பொள்ளாச்சி ரோடு அவினேஷ் ரோடு சக்தி ரோடு இங்கெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி ஒரு அறுநூறு வீடு இப்போ கட்டிகிட்டு இருக்கோம் ஓகே நம்ம கட்டின வீடு எல்லாத்தையும் நீங்கள் லைவாக பார்க்கலாம் ஓ ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய்னா நிறைய பேர் என்ன பார்க்கணும் குவாலிட்டி கம்மியாக இருக்கும் ப்ராப்பர் ப்ராப்பரெல்லாம் கட்டாமல் இருப்போம் ஸோ கட்டி முடிச்ச வீடு கூடியிருக்கிறாங்களா அவங்ககிட்ட நீங்கள் ஃபீட்பேக் கேளுங்க கட்டிக்கிட்டு இருக்க வீடையும் பாருங்கள் கட்ட போகிற வீடையும் எப்படி எல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்கணும் படித்து பார்த்துட்டு ஓகேனா ப்ரொசீட் பண்ணிக்கலாம் சார் ப்ராப்பர்ட்டி வாங்க போகிற அப்புறம் நியர்பை என்னென்ன ஸ்கூல்ஸ் கம்பெனிஸ்லாம் இருக்குது சார் சார் கண்டிப்பாக ஒருத்தர் வீடு வாட்டி குடி வரணும்னு நினைக்கும் போது ரெண்டு மூணு ரீசனுக்காக வாங்குவாங்க ஒன்று வந்து நம்ம குழந்தைகளுடைய படிப்புக்காக பார்ப்பாங்க கண்டிப்பாக ரெண்டாவது அவங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அந்த ஒரு வயசுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கும் அப்படிங்கிறது மூணாவது வந்து அவங்களுக்கு போக்குவரத்து டிரான்ஸ்போர்டேஷன் எப்படி இருக்கு இந்த மூணு ரீசன் தான் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான மெயின் ரீசன் அது மூணு தான் உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும் ஸோ நெக்ஸ்ட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குழந்தைகளை படிக்கிறதுக்கான ஸ்கூல்ஸ் எடுத்துட்டிங்கன்னா இமாக்குலேட் இருக்குது விவேகம் இருக்கு யூஐடி இருக்கு யுவா இருக்கு அப்புறம் தம்பு ஸ்கூல் இருக்கு ராமகிருஷ்ண வித்யாலயா ஜி ஒரு பத்து பன்னெண்டு ஸ்கூல் இருக்கு எல்லா ஸ்கூல் வேணுமே நம்ம சைட் வழியா குழந்தைங்க நம்ம பின்னாடி ஆப்போசிட்லேட்டு அங்கே குடியிருக்கிறவங்களுக்கும் நம்ம சைட் வழியே தான் போய் அக்சஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க புதுங்க ஸோ அது மாதிரி ஒரு சூப்பரான கம்யூனிட்டி அதே மாதிரி காலேஜ் எடுத்துட்டீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ஷார்ட் கட்டு நேரம் சரவணன் பட்டி ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி மினிட்ஸ்ல உங்களுக்கு வந்து ராம இது இருக்குது உங்களுக்கு குமரூர் காலேஜ் இருக்கு சங்கரா இருக்கு வித்யா ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு பாலிடெக்னிக் இருக்கு ரங்கநகர் காலேஜ் இருக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டி மினிட்ஸ் மினிட்ஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி குழந்தை ஸ்கூல் படிச்சு காலேஜ் படிச்சதுக்கப்புறம் ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்கன்னா உங்களுக்கு சில்சிஸ் ஐடி பாருக்கு இங்க இருந்து ஒரு டுவெண்டி மினிட்ஸ்ல போலாம் இது எல்லாமே பக்கத்துல இருக்கு படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கான கம்பெனிஸ் நிறைய இருக்கு எல்எம் டொழி இருக்கு சால்ஜர் இருக்கு ஜேஎஸ் அட்வொக இருக்கு ஒரு பதினஞ்சு இருபது கம்பெனி இருக்கு இதுக்குள்ள அதனால ஒரு வீடு கட்டி குடி வரணும்னு நினைக்கும் போது தேவையான அமிலிட்டிஸும் ரெடியா இருக்கு படிக்கிற இங்க எல்லாமே பக்கவா இருக்கும் அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு முக்கியமா சொல்லணும் நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும் அந்த ப்ராப்பர்ட்டியில முக்கியமானது அந்த சாயில் தான் நீங்க அந்த பாக்கலாம் நல்ல ரெட் சாயிலான பூமி கண்டிப்பா சோ நீங்க போர் போட்டாலும் தண்ணி நார்மல் வாட்டர் மாதிரி இருக்கு குடிக்கலாம்

வீடு இடம் வாங்கி ஏன் சார் வீடு கட்டணும்னா கட்ன விட வாங்கிக்கலாம்ல ஓகே அப்படிங்கற மாதிரிலாம் கான்சிடன்ஸ் இருக்கு சோ அந்த மாதிரி இருக்கு ஆனா நம்ம வந்து கட்ன விட நிறையா ப்ரொமோட் பண்றது இல்ல என்ன ரீசன் சார் மூணு ரீசனை நீங்க கட்டின வீட்டுக்கும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்கோ கம்பேர் பண்ணி பாருங்க சார் மூணே மூணு விஷயம் தான் first விஷயம் நீங்க கட்டின வீட்ல என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி அந்த 빌டிங்கை கட்டி இருக்கங்கங்கறத நீங்க பார்க்க முடியாது ஆமா சோ நீங்க வந்து என்னுடைய ஓன் பிரதர் எனக்கு ஒரு வீடு கட்டி வச்சிருக்கீங்க நான் சேல் பண்றேன் பிரதர்ாவே இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற குவாலிட்டியை நீங்க சொல்லும்போது என்னால பார்க்க முடியாது சோ நம்ம வாட போற வீடுனுடைய குவாலிட்டியை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தான் பெஸ்ட் ரெண்டாவது விஷயம் இப்ப ஒருத்தர் வீடு கட்டி வெடியா வச்சிருக்காரு அவர் ஒரு நாற்பது லட்ச ரூபாய் பட்ஜெட்டுக்கு ஒரு வீடா கட்டிருப்பாரு அவர் விக்கும்போது என்ன ரேட்டுக்கு வைப்பாருன்னா ஒரு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு ஏன்னா அவருடைய இன்வெஸ்ட்மென்ட் இருக்கும்ல அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் லாபம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல பில்டிங் ஆன காஸ்டா கஸ்டமர்ட வாங்கி கட்டுறோம் சின்ன லாபம் இருந்தா போதும் சோ இந்த டிஃபரன்சேஷன் இருக்கும் மூணாவது விஷயம் முக்கியமான விஷயம் நீங்க பில்டிங்கா வாங்கும் போது நீங்க பில்டிங்கா மட்டும் தான் பண்ண முடியும் சோ உங்களுடைய கேரள செலவு மினிமம் த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் வரும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல சிக்ஸ்டி டு செவன்டி தௌசண்ட் தான் வரும் ஸோ இந்த மூணு விஷயங்களையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சொந்த இடம் வாங்கி உங்களுக்கு பிடிச்சது மாதிரி எனக்கு ஒரு பூஜை ஆரம்பம் வேணும் எனக்கு இந்த கலர் பெயிண்ட் அடிக்கணும் இந்த கலர் டைல்ஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ட்ரீம் ஹோஸை உங்களுக்கு பிடிச்சது மாதிரி ஃபைவ் டு சிக்ஸ் மந்தில் சாட்டிஸ்ஃபைடாக நாங்கள் கட்டி கொடுக்குறோம் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு பன்னெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு எந்த லொக்கேஷன் பிடிக்கும் என்ன பட்ஜெட்டில் வேணும் எவ்வளோ இஎம்ஐ கட்டுறதுக்கு உங்களால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியா சிவா சேனல் மூலம் நம்ம கண்டிப்பாக வாங்கி கொடுக்க முடியும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள் இது ரேட்டடாக வேறுதான் டவுட்டு அதே மாதிரி நீங்கள் சொத்து வாங்கும்போது லீகல் பக்காவாக பார்த்துக்கிங்க நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி லீகல் பக்காவாக இருக்கும் நீங்கள் லாயரை வச்சு செக் பண்ணிவிட்டு உங்கள் லாயர் ஓகேன்னு சொன்னால் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் மூவ் பண்ணுவோம் ஸோ அதனால நீங்கள் பேங்க்கோடே போனாலும் நீங்கள் ஒரு டைம் லீகல் செக் பண்ணுங்கள் ஒரு கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபைடு பிசினஸ் தான் இன்னைக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒரு கஸ்டமர் வீடு வாங்கும்போது அவர் வீடு கட்டி முடிக்கும் போது என்ன மாதிரி நம்ம ஹேண்டோவர் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத கஸ்டமர் ஃபீட்பேக்லேயே நீங்க பாத்துக்கணும் ஏன்னா நிறைய பிசினஸ் இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா புக் பண்ணும்போது நல்லா பேசுறாங்க சார் ஆனால் கட்டி முடிக்கும் போது அதுக்கப்புறமும் நான் வேறு மாதிரி பேசுவாங்க சார் ஸோ கிடையாது பிஸ்னஸ்ஸு என்னுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய கஸ்டமருக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன் வீடு ஹேண்டோவர் பண்ணும்போது அதே ஹாப்பினஸில் தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு கஸ்டமரை மீட் பண்ணி பேசணும்னாலும் நேரடியாக வாங்க லே அவுட்டில் இருக்கிற ஒரு கஸ்டமர்ட்ட கேளுங்க நான் என்ன மாதிரி சாட்டிஸ்ஃபைடில் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஸோ ஒரு சொத்து வாங்கும்போது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கங்க கோயம்புத்தூரில் நீங்கள் என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குனாலும் கீழே இருக்க நம்பருக்கு மாதிரி பண்ணுங்க அது ப்ராப்பர் அப்ரூவலா அந்த லொக்கேஷன் டெவலப் ஆகுமா என்னென்ன அக்சஸ்பிலிட்டியெலாம் இருக்குது அப்படிங்கிறத ப்ராப்பராக செக் பண்ணலாம் அப்ராடில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ நீங்கள் இப்போ வாங்காட்டாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கொலிக் அப்புறம் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது ரேட்ல நிறைய வீடியோஸ் பாப்பீங்க கண்டிப்பா வரும்போது மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க சரிங்களா சார் என்ன பேசவே இல்ல சாரே இல்ல டீட்லயும் சொல்லிட்டாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முத கூட அவங்களே சொல்லிட்டாங்க வரும்போது மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் பார்க்க நம்ம பேச மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க தேங்க்யூ பை